ரெண்டு மூணு நாளாக ட்விட்டரில் வந்துட்டு ஒரு வீடியோ பயங்கர வைரல். அந்த வீடியோவோட ஒரு பார்ட் போடுறேன் பாருங்க.
ஒரு இரவுல ட்ரீம்ல ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்துல என்னை தட்டி எழுப்பினான். எழுந்திரு, சீக்கிரமா சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட car வேணும்னு சொல்லு என்று சொன்னான். நான் உடனே எழுந்து உட்கார்ந்த பொழுது அவன் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு நான் சீக்கிரமா போகணும் என்று சொன்னான். அதனால வீட்டுல மாடிப்படியிலிருந்து கீழே ஓடி போய் ஒரு car பேம்ப்ளெட் ஒன்று இருந்தது, அதை எடுத்து அந்த காருடைய படத்தை காண்பித்து என்ன கலர் car வேண்டும் என்று கூட அந்த தேவதூதனிடத்துல சொன்னேன். அவன் உடனே அதை வாங்கி கொண்டு புறப்பட்டு போனான். அன்றைக்கு காலையில எழுந்த பொழுது என் கணவர் கூட என்னிடத்துல கேட்டார். முதல் எழுந்த உடனே சொன்னாங்க, உனக்கு எப்படிப்பட்ட car வேணும் இவாஞ்சலின் என்று சொன்னார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம், என்ன தேவதூதனும் அப்படியே கேட்டானே என்று உடனே சொன்னேன், எனக்கு இப்படிப்பட்ட car தான் வேணும், இந்த கலர் தான் வேணும் என்று சொன்ன பொழுது என்னை உடனே அழைத்து கொண்டு போய் அதே போல car வாங்கி கொடுத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே.
பார்த்துட்டிங்களா? இந்த அம்மா பேர் வந்துட்டு எனக்கு ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு யாருன்னு கூட தெரியல. என்ன இந்த வீடியோ வைரல் ஆகிட்டுருக்கு, எல்லாரும் பயங்கரமாக ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் விசாரித்தா அவங்க பேர் வந்து இவாஞ்சலின் பால் தினகரனா. இந்த பால் தினகரன் அந்த அந்த ஃபேமிலியை பற்றி உங்களுக்கு தெரியும். ஜீசஸ் கால்ஸ்னு ஒரு இது வச்சுட்டு ரொம்ப நல்லா ஊழியம் பண்ணுறோன்னு அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. பயங்கர கோடிக்கணக்கில் சொத்து, ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது அப்படின்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி விஷயங்களை கேள்விப்படும் போது எனக்கு புரியாதது வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் தான். இது என்ன மாதிரியான உளவியல் மனுஷங்களுக்கு, எப்படி வந்து அவங்க இந்த மாதிரி ஆளுங்களை நம்புகிறாங்க, எனக்கு அது புரிஞ்சதே கிடையாது. ஒரு கன்னடாவில் போய் இவங்க வாடகை இது ஹோட்டலில் தங்கியிருந்தாங்களாம், வீடு வாங்குறதுக்கு இது ஹெல்ப் பண்ணாராம் அவர். அதுக்கப்புறம் காரு இது மாதிரி வேணும்னு கேட்டாங்களாம், தேவதூதர் கனவுல வந்தாராம். இதை வந்து இந்த அம்மா யூடியூப்ல பேசி வச்சுருக்காங்க. அது ஒரு முப்பதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. இப்போ இது இந்த கட்டானது வந்து ட்ரால் ஆகுறதுனால லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. ஆனால் இவங்களையும் வந்துட்டு இவங்கள மாதிரி ஆளுங்களை நான் வந்து இப்போது கிறிஸ்தவ மதத்தை மட்டும் பார்த்து இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு என்ன புரிஞ்சதே இல்லை அப்படின்னா, கடவுளுக்கும் மனுஷனுக்கும் மிடில் மேன் தேவையே கிடையாது. நிச்சயமாக தேவை கிடையாது. நீங்கள் கடவுள் இருக்காருன்னு நம்புங்க, உங்கள் மதங்களை கூட நம்புங்க, அதில் வர எல்லா நம்பிக்கைகள் சடங்குகள் உங்களுக்கு சரின்னு படுறதெல்லாம் செய்யுங்க. ஆனால் நிச்சயமாக வந்து ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஒன்று செய்கிறோமே, இது வந்து சரியா அப்படின்னு சில விஷயங்களை செய்யும்போது கேள்வி கேளுங்க. உங்கள் மதம் வந்து இன்னும் பெட்டராகிறதுக்கு நீங்களே யோசிங்க. ஏதாவது தப்பாக இருந்தால் அதை கல அதை கலைஞ்சிட்டு சரியாக இருக்கிறத எடுத்துக்கங்க. இப்படி தான் நியாயமாக எவல்யூஷன், மனுஷனோட ட்ராவல் வந்து இப்படி தான் இருக்கணும். ஆனால் மதங்கள் வந்து இப்போ வியாபாரம் ஆயிடுச்சு. வியாபாரம் ஆகி பல நூற்றாண்டுகள் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் கடவுள் இருக்காருன்னு நம்புங்க, உங்கள் மதத்தை நம்புங்க. ஆனால் இந்த மாதிரி கடவுளை பற்றி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், ஸ்பிரிச்சுவாலிட்டி நான் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஆசாமிகள் எந்த மதத்தில் இருந்தாலும் நம்பாதீங்க. அது உண்மையே கிடையாது. கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் மனுஷனுக்கு வந்து அவர் கூட வந்து நேரடியான தொடர்பு தான் இருக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் கடவுள் உன் உள்ளே கடந்து செல், இது என்னோட கான்செப்ட். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். ஆனால் அதுக்கு நிச்சயமாக வந்து இந்த மாதிரி மிடில்மேன் தேவையில்லை. எப்படி மக்கள் வந்து இவங்க கிட்டலாம் ஏமாந்து போய் அவங்களுக்கு காசு கொடுத்து தியான கிளாஸு, இல்லை இந்த மாதிரி ப்ரேயரு, இந்த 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 தின பால் தினகரன் ஃபேமிலிலேயே அவங்க அப்பாவுக்கு தான் நினைக்கிறேன், அவருக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவங்க யாரும் வந்து ஜீசஸ் கால்ஸ்ன்னு சொல்லிட்டு ஹீலிங் அவங்க ஒன்றும் ப்ரேயர் பண்ணலையே. ஆ அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து தான் காப்பாற்றினாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் கொஞ்சமாவது மனுஷ சமுதாயத்தை விட்டு போனாதான் வளர்ச்சி இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அப்படியே நம்ம தேங்கி போய் சாக்கடை ஆகிடும் சமுதாயம். எப்படி இதை மக்கள் நம்புறாங்க? ஓகே, ஒரு ஒரு வகையில் அவங்களோட சைக்காலஜி புரியுது. ஸோ எதை தின்னா பித்தம் தெளியும்னு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது செஞ்சாலாவது குணம் கிடைச்சிராதா அப்படிங்கிறது. இதுல வந்து ஏதாவது குணம் கிடைச்சாலுமே, ஈவன் நம்ம கோயிலெல்லாம் போய் வேண்டி கிடைக்கிறதுமே வந்துட்டு காக்கா உட்காந்து பணம் பழம் விழ விழுற மாதிரி தான். நம்ம நம்மளோட நம்பிக்கை தான் காப்பாத்துது. ஆனா இந்த மாதிரி நான் தான் கடவுள்னு சொல்றவன், இல்லை வந்து கடவுளை அடைய வழி சொல்றேன்னு சொல்றவன், ஸ்பிரிச்சுவாலிட்டியை வந்துட்டு டீச் பண்றேன்னு சொல்றவன், அவன் எந்த மதத்துக்காரனா இருந்தாலும் அவனை நம்பாதீங்க. அது உண்மையே இல்லை, உண்மையா இருக்கவே முடியாது. கடவுள்னு ஒருத்தர் இருந்தா அவர்கிட்ட நிச்சயமா நம்ம நேரடியா பேச முடியும். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தேவையே கிடையாது. அதுவும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இதுல வந்து இந்த மாதிரி மனுஷங்க இன்னும் வந்துட்டு மக்களை ஏமாத்தி கோடி கோடியா சேர்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு சமூக வலைதளங்கள் வந்துருச்சு, இன்ஃபர்மேஷன் வந்து விரல் நுனிக்கு வந்துருச்சு. எதை வேணா தேடி படிக்கலாம், எதை வேணா தேடி தெரிஞ்சுக்கலாம், எதை வேணா கேள்வி கேட்கலாம், அறிவை கூர்த்திட்டுக்கலாம்னு இன்னைக்கு உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. இப்ப கூட வந்து அவங்க அதே சமூக வலைதளங்களே யூஸ் பண்ணி மக்கள் மண்டையை கழுவி பணம் பண்றாங்கங்கும் போது ஆச்சரியமா இருக்கு. பட் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன சந்தோஷம்னா, அதிகமான பேர் அதை ட்ரால் தான் பண்ணாங்க. இதை நான் திரும்பவும் சொல்றேன், இது நான் ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்துக்காக மட்டும் சொல்ல, ஒரு குறிப்பிட்ட மதத்துல இருக்குன்னு கூட சொல்லல.
எல்லா மதத்துலேயும் இருக்குது. சாமியாருங்களை, இந்த மாதிரி குருக்கள்னு சொல்கிறவங்கள, வேற என்ன சொல்கிறது, இந்த மாதிரி கடவுளோட நேரடியாக உங்களோட வந்து பேச வைக்கிறேன் இல்லை குணப்படுத்த வைக்கிறேன்னு சொல்கிறவங்கள நம்பாதீங்க மக்களே. அவங்க எல்லாருமே போலி தான்.